சார்ஜர் ஒன் பாயிண்ட் தானே இருக்கு அண்ணா அப்படின்றீங்க. சரிம்மா சார்ஜ் போடு, போட்டுக்கிட்டே பேசாத, சார்ஜ் போட்டு வை. நான் இன்னும் ஒரு அரை மணி நேரம் லைவ் போடுவேன். கண்டிப்பாக அரை மணி நேரம் வரைக்கும் நீ கண்டிப்பாக வந்து பேசு, ஓகேவா? சிஸ் வணக்கம் ஸ்ரீ, வணக்கம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்டர்டைன்மெண்ட் அருணா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸ்ரீ சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹலோ வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. தீபக் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மழலை ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எங்க மழலை தங்கச்சி எங்க வந்திருக்கு? ஆமா பாரு, ஸ்ரீ சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஹாய் ஹலோ வணக்கம் அப்படின்னு சொல்லி மழலை தங்கச்சி சொல்லியிருக்காங்க. ஹாய்டாமா ஹாய்டாமா மழலை ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Bullet hi jolly time pass bro, அது நம்பர் ப்ரோ டூ நம்பர் கொடுத்தார், அவர்கிட்ட பேசலாம். யாரு? Hi jolly time pass bro, தோ நம்பர் கொடு தோ நம்பர் கொடு கொடுக்கார், அவர்கிட்ட பேசலாம். யாரு வினோத் நண்பா? புரியலையே. I miss you all உறவுகளுக்கு பாய்டா. என் உடன்பிறப்பு என் உடன்பிறப்பு டைம் பாஸ் அண்ணா பாய் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. சரிடா அம்மாடி, பார்த்து போ, தூங்கு, ஓகேவா? மாப்பிள்ளைக்கு ஹாய் சொன்னேன்னு சொல்லு, மாம்ச கேட்டேன்னு சொல்லு, ஓகேவா? ஸ்ரீ லைக் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கல்யாணம் ஆச்சுன்னு கல்யாணம் ஆச்சான்னு கேட்டேன் அருணா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அருணா சாப்பிட்டேன், நீ லைக் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. லைக் ப்ரோ தீபக் ப்ரோ இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மழலை லைக் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தீபக் வந்து சூப்பர் அருணா, ஐ சூப்பர் அருணா அப்படின்னு பாத்தீங்களா? தீபக் எட்டு எங்க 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 இந்த ஒரு குச்சி ஒண்ணு எடுத்துட்டு வரேன். சிரிப்பா பாத்தீங்களா? கல்யாணம் ஆகலன்னு தீபக்குக்கு ஒரு குச்சி ஒண்ணு எடுத்துட்டு வரேன், இருங்க தீபக், பிச்சு பிச்சு எடுத்துடுறேன். ம் ஆமா. ஸ்ரீ தோசை அப்படின்றீங்க. ஏஜ் என்ன அப்படின்றீங்க. தீபக் போதும் தீபக், அவ்வளவு தூரம்லாம் போகக்கூடாது. நீங்க கேட்பீங்க, அடுத்தது வந்து இன்னொருத்தவங்க வந்து நம்ம லைவ்ல அதை கடைபிடிச்சிருவாங்க, ஓகேவா? இந்த அளவுக்கு கேட்டீங்க, ஓகே போதும் தீபக், ஓகே. ஏன்னா அப்படியே தொடர்ந்து போனுச்சுன்னா அப்புறம் அப்படியே தவறான வார்த்தைகள் வந்துடும் தீபக், ஓகேவா? உங் உங்ககிட்ட சிம் வாங்கினதும் பேசலாம்னு சொன்னேன். கண்டிப்பா சிம் வாங்கிடுவேன், கண்டிப்பா வாங்கிடுறேன், ஓகே. அருணா அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஸ்ரீ நீ என்ன சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லிருக்கீங்க. தீபக் ப்ரோ ஹண்ட்ரட் ஏஜ் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. வேணாம் ப்ரோ, கண்டி கண்டுக்காத நீ அப்படின்னு சொல்லிருக்கீங்க. இல்ல அப்படி இல்ல தீபக் நண்பா, அப்படி கிடையாது. நீங்க வந்து என் நண்பர், எனக்கு தெரியும் தீபக் எப்படி கேரக்டர் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீங்க இப்ப பேசுறத பார்த்துட்டு இன்னொருத்தன் வந்து என்ன செய்வான், அதே மாதிரி இன்னொருத்தன் பேசுவான். அவன் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, அவன் வந்து பேசுவான். அப்போ நம்ம அவங்ககிட்ட நம்ம பதில் நம்ம சொன்னோம் அப்படின்னா அவன் கோவப்படுவான். அதனாலதான் சொன்னேன், வேற ஒண்ணும் கிடையாது, ஓகேவா? எனக்கு தெரியும் உங்களை பத்தி. ஆஹ் அடுத்து அருணா ஏஜ் அருணா எக் மக்ரோனி சாப்பிட்டேன் நீ அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸ்ரீ சிஸ்டர் எனக்கு அப்படின்றீங்க. பாத்தியா அருணா வேலையா அப்படின்றீங்க. கே கே தலை விடுது விடுங்க அப்படின்றீங்க. ஓகே ஓகே தலை விடுங்க அப்படின்றீங்க. ஓகே அருணா ஊட்டியில ஊட்டி வா தரேன் அப்படின்றீங்க. மழலை என்ன பிஸியாப்பா நீங்க அப்படின்றீங்க. ஓகே எனக்கு டியூட்டி வந்துருச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நிமிஷம் லைவ் போட்டாச்சு, சந்தோஷம்தான். ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். நான் அங்கே போயிட்டு லைவ் போடுறேன் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு. ஓகேவா? நான் கொண்டு இறக்கி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு லைவ் போடுறேன். TIME PASS சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டீங்க. சாப்பிட்டேன் தங்கச்சி மணி, சாப்பிட்டியா? ஓகே ஓகே பாய் நண்பர்களே. உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி என் சம்பளத்தெல்லாம் பிடிச்சிட்டேன். அதனால் வேலை வரும்போது கொஞ்சம் குயிக்காக இருப்பேன். கண்டிப்பாக அடுத்த லைவ் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன். Okay okay sorry my friends, all friends sorry. Thank you coming for my live. Thank you. நான் இடையில விட்டுட்டு ஓடுறேன்னு நினைக்காதீங்க. என்னுடைய நேரம் அப்படி, என்னுடைய தலையெழுத்து அப்படி, வேறு வழி கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, தலை நீ பாரு ஒர்க் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. Thank you thank you நண்பா. நான் வந்து கட் பண்ண மாட்டேன். பட் நான் லொக்கேஷன் ஆன் பண்ணி போவேன். லொக்கேஷன் உள்ளே போனோடனே யூடியூப்பில் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். அதனால தான் நான் வந்து கட் பண்ணுறேன். இல்லைன்னா செல் அப்படியே ஒரு பக்கம் வச்சுட்டு நான் பாட்டில் ஓட்டிகிட்டு இருப்பேன். நான் லொக்கேஷன் ஆன் பண்ணி போகணும். அதனால் வந்துட்டு சேனலை கட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுது. லைவை கட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னா கட் பண்ணவே மாட்டேன், சத்தியமாக சொல்கிறேன். கண்டிப்பாக இன்னும் ஒரு கொஞ்ச நாள் பொறுங்க, நான் சிம் கார்டு வாங்கிடுவேன். ஓகேவா? சிம் கார்டு வாங்கி நான் நெட்டு போட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் கட் பண்ண மாட்டேன். நீங்கள் பாட்டில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசிக்கிட்டே இருங்க. நான் இந்த மொபைலை இங்கே வச்சுட்டு இந்த மொபைலில் தானே லைவ் போடுவேன். இந்த மொபைலை நான் இங்கே வச்சிடுறேன். இதில் நான் லொக்கேஷன் பார்த்து போயிட்டே இருப்பேன். ஓகேவா? வந்துட்டாங்க. Bye. Okay friends, all friends coming for thank you. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TIME PASS NEW.